எல்லாமே ரெடி பண்ணி முடிச்சாச்சு. ஸோ இனிமேல் எல்லாரும் வருவாங்க. நான் இப்போ வந்து ரெடி ஆகிட்டு வரேன். ஸோ இப்போ நான் வந்து இங்கே வந்துட்டேன். So let me show you all. கீர்த்தி, கீர்த்தி, அங்க போய் சார்ஜர் எங்க அப்பாவோட சார்ஜர் இருக்கும், அதில் போட்டு. எங்க அப்பாவோட. எல்லாரும் நலங்கு வைக்க வந்தாச்சு. இருக்கு, இங்கே இருக்கு. அம்மா, இத பாரு, நான் வீடியோ எடுக்கிறேன். Hi, hello, hi, hello. சில்தா பாரு, சில்தா அப்படிதான். சூப்பர். நெக்ஸ்ட். ஓகே. சித்தி கலக்குற. ஆடாயிச்சு, ஆடு கிளியர் பண்ணு கீர்த்தி. கேக்கோ கேக்கோ, இப்ப வெயிட் பண்ணுங்க, ஒரு 2 நிமிஷம் இருங்க. ஒரே ஒரு நிமிஷம் இருங்க. அப்படியே கீர்த்தி பல வருஷம் கல்யாணம் ஆகி வந்திருக்கு, வாங்கிக்கோ. கீர்த்தி, நீ தான் அழகா போட்டோ எடுப்பியா? Photographer never dies, but photographer works a lot. இதை வைங்க.
Okay, sure.
Sun, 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 Sun. இது வந்து நான் ஃபுல் வீடியோ vlogல போடுவேன். அந்த வீடியோ அழகா சிரி.
Yeah, this is completed and இப்போ நம்ம சாப்பிட போகிறோம். லைக் மேலே எல்லாமே முடிஞ்சிருச்சு ஆல்மோஸ்ட். என்னால் நிற்கவே முடியல. இப்போ நான் வந்து இங்கே அங்கே அரேஞ்ச் பண்ணியிருந்த இடத்துக்கு வந்து போயிட்டு லஞ்சு சாப்பிட போகிறேன். நல்லா லைட். இந்தாடி பிரியா, அப்படி பிரியா, அப்படி போ. சாப்பிட்டு முடிச்சு வந்தாச்சு. அண்ட் நாங்கள் உங்க எல்லாரையுமே நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றோம். So until then, see you all in the next video. Bye.